ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தனா வந்து ஜானகி கிட்ட அவங்க பண்ண கேசரி வந்து கொடுத்துருப்பாங்க. அம்மா அப்பாவுக்கு வந்து கொடுங்கம்மா அப்படின்னு உடனே ஜானகி வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. இந்த பக்கம் ஒட்டுமொத்த பேரும் சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. அப்போ ரகுராம் சாப்பிட்ற தட்டில் எல்லா சாப்பாடையும் படைச்சிட்டு எடுத்து வச்சுட்டு உடனே அந்த கேசரியும் வைக்கிறாங்க நம்ம ஜானகி. இதை பார்த்த ரகுராம், என்ன புதுசாக இன்னைக்கு கேசரியெல்லாம் பண்ணியிருக்க, உங்களுக்கு கேசரின்னா பிடிக்கும் இல்லையா, அதனால தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னதும், என்ன நீ சொல்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ தானே சமைச்சிங்க, கேசரி பண்ணவே இல்லையே, எதுக்கு அன்னைக்கிட்ட போய் சொல்கிறீங்க, கண்டிப்பாக இது நீங்கள் பண்ண கேசரி கிடையாது, வெளியில் தனாவை பார்க்க போயிருக்கீங்க, அவ கொடுத்தது தானே அப்படின்னதும் ஜானகி, தனாவை பார்க்க போனியா? ஆமாங்க, எனக்கு தனாவை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் போய் பார்த்துட்டு வந்தேன். அவ தான் ஆசையாக கேசரி பண்ணி அப்பாவுக்கு கொடுங்கம்மா அப்படின்னு கொடுத்தா, இந்தாங்க சாப்பிடுங்க, நம்ம பொண்ணு பண்ணது அப்படின்னதும் செம்ம டென்ஷன் ஆகி எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னுட்டு ரகுராம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ சந்தோஷமா நீ பார்த்தீங்களா, உங்களால் அண்ணன் சாப்பிடாமலே போயிட்டாரு. இங்கே பாரு பத்மா, நீ மட்டும் தானா கொடுத்து கேசரின்னு சொல்லாமல் இருந்திருக்க, அவர் கண்டிப்பாக சாப்பிட்டுருப்பாரு. நீ தான் தேவையில்லாமல் பேசி அவரை சாப்பிட விடாமல் பண்ணிட்ட. என்ன நீ ரெண்டு பேரும் ரகசியமாக போய் நம்ம குடும்பமே வேணான்னு தூக்கி எறிச்சிட்டு போன தனாவை பார்த்துட்டு வந்து இப்போ ஏன் மேலே பழி போடுறீங்களா அப்படின்னு திட்டிட்டு எல்லாரும் அங்கேருந்து சாப்பிடாம போனதும் இந்த பக்கம் ஜானகி, பாத்தியா மாயா, நான் தான் சொன்னல கண்டிப்பாக ஆரம்பத்தில் பிரச்சனை வரும், இதெல்லாம் வேணான்னு, இப்போ கடைசியில் அவர் சாப்பிடாமலும் போயிட்டாரு அப்படின்னது. விடுங்க பெரியம்மா, கண்டிப்பாக பெரியப்பாவால் பசி தாங்க முடியாது, நீங்கள் வேணும்னா பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால் கண்டிப்பாக அவர் வந்து சாப்பிடுவாரு அப்படின்னதும், அது நடக்காத காரியம், பாவம் அவர் பசி வர தாங்க மாட்டாரு, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னுட்டு ஜானகி அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ரகுராம் வந்து உள்ளே போயிருக்காங்க. அப்போ ஜானகி சொன்னதை யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம பொண்ணு முதல் தடவையாக ஆசை ஆசையாக அவங்களுக்கு கேசரி பண்ணி கொடுத்தாங்க, என் அப்பாவுக்கு கொடுன்னு, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னதும் உடனே ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு உடனே மெதுவாக வந்து டைனிங் டேபிள் பக்கம் வராங்க. அங்கே பார்த்தோம்னா தனா கொடுத்து கேசரியை வந்து மூடி வச்சிருக்காங்க ஜானகி. உடனே அந்த இடத்துல கேசரியை பார்த்து தனா வந்து தன்னை விட்டு போனதெல்லாம் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க ரகுராம். அப்படின்னு பார்த்து மாயா தண்ணி குடிக்க வராங்க. பார்த்தா ரகுராம் வந்து கேசரியை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ஜானகியை வந்து கூட்டிட்டு வராங்க மாயா. அங்க பாருங்க பெரியம்மா, நான் தான் சொன்னேன்ல கண்டிப்பா பெரியவா சாப்பிடுவாருன்னு, எல்லார் முன்னாடியும் அவரோட தன்மானத்தை அவரால் விட்டு கொடுக்க முடியல, அதனாலதான் அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல மாயா ஜானகி பார்த்து சந்தோஷப்படுறாங்க.
ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த கேசரியை வந்து சாப்பிட்டு முடிச்சிருந்தும் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து அம்மா மாயா இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சீனு வராங்க. இப்போவாச்சும் என்ன புரிஞ்சுக்கிட்டியா சீனு, ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் ஒரு விஷயத்த பண்றேன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதே காரணம் தான் இதுவும். தனா வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் கதிரை வந்து நான் தனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ அந்த கார்த்திக் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரிஞ்சுதா இல்லையா அப்படின்னது. இங்க பாரு மாயா, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. நீ நல்லது பண்ணிருக்க, அதுக்காக நீ பண்ண துரோகம் என் மனசை விட்டு மறையணும் மட்டும் நினைக்காத. அதே போல நான் உன்னை மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னுட்டு சீனு அங்கிருந்து போனதும் பத்மா வந்து இதை மறைஞ்சு நின்று கேட்டுட்டு நேரா போய் சாரு கிட்ட சொல்றாங்க. இங்க பாரு சாரு, இப்போவும் சீனுவுக்கும் மாயா மேல இருக்கிற கோபம் விட்டு போகல. அவ ஏதோ நல்லது பண்ணிட்டானோ, என்ன பண்றது, கல்யாணம் பண்ணிட்டோம் காதலிச்சிட்டோம்னு ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் பொறுமையா இருக்கான். நிரந்தரமா மாயாவை சீனு கிட்ட இருந்து பிரிச்சோம்னா அதுக்கப்புறமா அவங்கள சேர்க்கவே முடியாது. இப்போ சீனுவை உன் கைக்குள்ள போடுறது உன் கையில தான் இருக்கு. எடுத்த வாக்குலாம் சீனுவை உன் வலையில விழ வைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா சீனு மனசுல இடம் பிடிக்கணும். அதுக்கப்புறமா தான் மாயாவை நீ வெறுக்க வைக்கணும் அப்படின்னதும் சரியத்தை நேரடியா போகலான்னு நினைச்சா. ஆனா மெது மெதுவா போனாதான் சீனுவா அடைய முடியும், மாயாவை விரட்ட முடியும்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. இனி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சீனு பக்கத்துல சாருவை வந்து உட்கார வைக்கலான்னு வராங்க பத்மா. உடனே நம்ம மாயா வந்து அத்தை என்ன பண்றீங்க, தள்ளுங்க, இது என்னோட புருஷன், அவர் பக்கத்துல நான் தான் உட்காரணும் அப்படின்னுட்டு மாயா உட்காரலான்னு வரும்போது இங்க பாரு இவர்கிட்ட சேரே இல்லை, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, பாவம் சாருவுக்கு வேற கண்ணு தெரியாதுல்ல அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம மணி வந்து இங்க பாரு பத்மா, எனக்கு பசிக்க இல்லை, அந்த சாருவை வந்து இந்த சேர்ல உட்காரவை, இல்லைங்க இல்லை இருந்தா தான் அவளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னதும் ஆமா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, அதான் அப்பாவே சொல்றாருல பக்கத்துல மாயாவே உட்காரட்டும், நீங்க சாருவை அங்கேயே உட்கார வைங்க அப்படின்னதும் பத்மா வந்து செமையா முறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் மாயா பத்மா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன அதை கொஞ்சம் கொஞ்சமா சீனு மனசுல இடம் பிடிச்சி என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கலான்னு எண்ணத்துல இருக்கீங்களா, இப்பவும் சொல்றத நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் என்னையும் சீனுவையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னது. ஏய் ஏண்டி பிரிக்க முடியாது, கண்டிப்பா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, நான் உன்னையும் என் பிள்ளையும் நிரந்தரமா பிரிச்சே ஆக வேண்டி, அதே மாதிரி சாருவை வந்து என் புள்ள கண்டிப்பா கல்யாணம் பண்ணுவான் அப்படின்னதும் உடனே அதை கேட்ட நம்ம சீனு வந்து கேட்டுடுறாங்க. ஆமா என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்கம்மா, நான் மாயா மேலே கோவமாக தான் இருக்கேன். அதுக்காக அவள் மேலே நான் வச்சிருக்கிற காதல் ஒன்றும் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்கம்மா. அவள் வேணும்னா எனக்கு துரோகம் பண்ணிக்கலாம், ஆனால் நான் மாயா மேலே உயிரே வச்சிருக்கேன். எப்போவும் நான் அவன் மேலே வச்ச காதல் மாறாது. அதே மாதிரி என்னோட காதல் மாயாவுக்கும் மட்டும்தான் அப்படின்னு பத்மாவை வெளுத்தெடுக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருது.